விஜய் அரசியல் வாழ்க்கைக்கு சிக்கலாகும் trisha விவகாரம்னு ஆன்லைனில் இருக்கிற ஒரு பிரபலமான சோஷியல் மீடியா ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு. trishaக்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம், ஏன் இப்படி போட்டிருக்காங்க, வாங்க போய் பார்த்துடலாம். தளபதி விஜயுடைய அரசியல் வாழ்க்கைக்கு தொடக்கத்திலேயே எண்டு கார்டு போடும் சூழல் உருவாகிடுமோ என்ற கேள்வி வந்து இப்போ எழுந்திருக்கு. திடீர்னு இணையத்தில் பரவும் trisha விவகாரம் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு காரணமாக சொல்லப்படுதுங்க. இந்த செய்தியில நம்ம பார்க்க போறது எல்லாமே ஏற்கனவே நெட்டிசன்கள் பல சேனல்களில் பேசிட்டு இருந்தது தான். தளபதி விஜய்க்கு ஏற்கனவே சங்கீதா என்ற மனைவியும் ரெண்டு பசங்களும் இருக்கிற நிலையில இப்போ trisha கூட அவர் காதல்ல இருக்காரு அப்படின்ற செய்தி பரவிட்டு இருக்கு. இதை யாரும் உறுதிப்படுத்தவும் இல்லை, மறக்கவும் இல்லை. இதெல்லாம் குருவி கில்லி படத்திலிருந்தே பேசப்பட்டு வர விஷயம்தான். சரி, அதெல்லாம் ஏன் இப்போ பேசுறாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? அதுக்கும் சில காரணங்கள் இருக்கு. நெட்டிசன்கள் கண்டுபிடித்த காரணங்களை பார்க்கலாம் வாங்க. trisha தளபதி விஜய் உடைய பிறந்த நாள் அன்னைக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. வாழ்த்து தானடா சொன்னாங்க, இது எல்லாருமே சொல்றது தானே அப்படின்னு கேக்குறீங்களா? இன்ஸ்டால அவர் போட்டது ஒரு ஆங்கில பாடலுங்க. அதுல பாத்தீங்கன்னா நீதான் என் காதல், என் உயிர் பிரியும் வரை நீதான் என் காதலன் எல்லாம் ஆங்கில வரிகள் இருந்திருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா trishaவுடைய பழைய படங்களை நெட்டிசன்கள் தோண்ட அதுல பல போட்டோக்கள்ல விஜயுடைய ஷூ தெரியுதுங்க. அதாவது அதே காலகட்டத்தில் விஜய் பயணம் செஞ்ச போது அணிந்திருந்த கருப்பு வெள்ளை ஷூவை அதே மாடலை trisha போட்டோல இருக்கும் கால் ஒன்றும் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கு. இதை வச்சு இது விஜயுடைய கால் தான் அப்படின்னு நெட்டிசன்கள் சொல்லிட்டு வராங்க. இதெல்லாம் போக trisha இருந்த பயண லொகேஷன்ல பார்த்தீங்கன்னா விஜயும் இருந்தது சில போட்டோக்கள் மூலம் சந்தேகத்தை கிளப்புது. 2K kids இடையே பார்த்தீங்கன்னா சாஃப்ட் லேண்டிங் அப்படின்ற வார்த்தை ரொம்ப பிரபலமா இருக்கு. அதாவது ஒரு விஷயத்தை பெரும்பாலும் ரெண்டு பேருக்கும் இடையிலான காதல் விஷயத்தை பொது வெளியில சொல்லாம இருப்பாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா வெளியே தெரியப்படுத்துவாங்க. முதல்ல தன்னுடைய நண்பர்களுக்கு, சமூகத்துல இருக்கிற சில பேருக்கு அப்படின்னு சொல்லி வெளியே வந்து சொல்றது தான் சாஃப்ட் லேண்டிங். இதுதான் இப்போ trisha செய்கிறாரோ அப்படின்ற கேள்வி வந்து எழும்பியிருக்குங்க. இது வந்து விஜயுடைய அரசியலுக்கு சிக்கல் ஏற்படுத்துமா என்ற கேள்வியும் இப்போ எழுந்திருக்கு. முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா விஜயுடைய அரசியல் வருகை இப்போ தேவைதான். முடிந்த அளவுக்கு அவர் எதிர்கட்சியாவே வந்தாலும் வலுவான குரல் அப்படின்றது இப்போ அரசியலுக்கு கண்டிப்பா தேவைப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விஜய் ஒருவேளை trishaவோட தொடர்புல இருந்தாலும் அது அவருடைய பர்சனல் விஷயம். என்ன ஒண்ணு, அவர் பொது வாழ்க்கைக்கு வரும் பட்சத்துல இது கண்டிப்பா வந்து கேள்வி கேட்பாங்க. இதுக்கு அவர் வந்து முறையான விளக்கம் கொடுத்துதான் ஆகணும். கண்டிப்பா இந்த கிசுகிசு விவகாரம் அவருடைய அரசியலை வந்து பாதிக்கும். இப்போவே பார்த்தீங்கன்னா அவர் விளக்கத்தை கொடுத்தா சரியாக இருக்கும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. யாரோட வாழணும் அப்படின்றது அவருடைய தனிப்பட்ட விஷயம். அவர் என்ன முடிவை வேணாலும் எடுக்கலாம். தமிழக மக்கள் வந்து இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருமண உறவு முறையெல்லாம் வந்து தலைவர்களுக்கு பார்த்ததே கிடையாது. தமிழக மக்கள் பர்சனல் வாழ்க்கையை பார்த்து யாருக்கும் வந்து வாக்களிச்சதும் கிடையாது. அந்த விதத்துல தமிழர்கள் ப்ரோக்ரஸிவ் கொள்கை கொண்டவர்கள்னு சொல்லலாம். விஜய்க்கும் வந்து அப்படிதான். ஆனாலும் அவர் பொது வாழ்க்கைக்கு வரும் பட்சத்துல இது கண்டிப்பாக கேள்வி கேட்பாங்க. விஜய் இதுக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டியதா இருக்கும். இந்த மாதிரியான செய்திகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? விஜய்க்கும் trishaக்கும் உண்டான நட்பு அப்படின்றது அது உண்மையிலேயே காதலா இல்லை வேற என்ன அப்படின்றது நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க.